ஹாய் செல்ல குட்டீஸ், நம்மளுடைய பாசிட்டிவ் குயின் lakshmi Priya என்னைக்கு தன்னை தப்பாக விமர்சனம் பண்ணுற ஹேட்டர்ஸ்க்கெலாம் வந்து பதிலீடு கொடுக்கும் வகையில் ஒரு சூப்பரான கோட்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் சொன்னது மட்டும் இல்லை, அந்த கோட்ஸை வந்து தன்னுடைய டிஷர்ட்லேயே வந்து பிரிண்ட் பண்ணியும் வந்து வியர் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த டிஷர்ட்டும் பார்க்குறது பஞ்சு மிட்டாய் கலர் பளபளன்னு இருக்கும். அதை விட வந்து அதோட கோட்ஸ் வந்து இன்னுமே பிரகாசமாக மின்னுது. ஸோ இன்னைக்கு தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரான ஒருத்தங்க, லட்சுமி பிரியாவோட மலேசியா ரசிகர் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சார் ஒரு ரீலை வச்சு LP யை வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, பாவம் அந்த பொண்ணு, அதை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி மலேசியாவிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்கு LP யை ரீப்ளை பண்ணுற விதமாகவும் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த பாசிட்டிவ் கோட்ஸ் என்ன, அப்படி LP என்னதான் அந்த கோட்ஸில் வந்து சொல்ல வராங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறேன். ஸோ அந்த பாசிட்டிவ் கோட்ஸ் என்ன அப்படின்னா, stuck between IDK, IDC and IDEP. இதில் வந்து IDK அப்படின்னா I don't know, IDC அப்படின்னா I don't care. So stuck between I don't know, I don't care and I dep அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட மீனிங் என்ன அப்படின்னா, அவங்கள வந்து தப்பாக இப்போ வந்து ஒருத்தங்க வந்து அவங்கள பற்றி வந்து விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த தப்பாக விமர்சனம் வைக்கிறவங்களையும் சரி, அந்த தப்பான விமர்சனங்களையும் சரி, நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன், அதை வந்து பெருசாக கேர் பண்ணிக்கவும் மாட்டேன். அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு செவிடாக இருந்துருவேன், அதாவது காது கேட்காத தவளையாக இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளிக்காக சொல்கிறாங்க. அதாவது சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, தப்பாக பேசுகிறவங்க வந்து என்ன வேணாலும் வந்து பேசிட்டு போகட்டும், அதை வந்து என்னன்னு கூட நான் வந்து கண்டுக்க மாட்டேன், அதை பற்றி நான் கேர் பண்ணிக்கவுமே மாட்டேன், ஒரு காது கேட்காத தவளை மாதிரி தான் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து LP வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஹேட்டர்ஸ்க்கெலாம் ஒரு சரியான செருப்படியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அதுவும் இதையும் சொல்கிறதும் பாருங்க, ஒரு பொறுமையாக அதை ஒரு யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதுலேயும் இவங்களோட மாடர்ன் ட்ரெஸ்ஸை பார்த்து ஒரு சில இதுங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக வந்து கமெண்ட் வந்து பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ அதை கமெண்ட் பண்ணுற அந்த ஜென்மங்கள்லாம் அந்த டிஷர்ட்டில் எழுதுற அந்த கோட்ஸை படித்தாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணினாலும் அதை வந்து LP வந்து பெருசாகவும் வந்து கண்டுக்க போகிறதும் இல்லை. ஸோ மலேசியாவிலேருந்து அந்த ரசிகருக்கு சொன்னதும் வந்து இதுதான், நான் வந்து சொல்ல போகிறது இதுதான். அவங்க வந்து மற்றவங்க வந்து உலகத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரை தான் வந்து குறை சொல்லாமல் இருக்காங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டா கேர் பண்ணிக்கிட்டு பெருசாக அதை எடுத்துக்கிட்டோம், உடஞ்சி போய் உக்காந்திட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம உக்காந்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ விமர்சனங்கள் அப்படிங்கிறத வந்து பல விமர்சனங்கள் பல்வேறு விதமாக வந்து வரதான் செய்யும். அதில் வந்து நல்ல விமர்சனங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும். கெட்ட தப்பான விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக கண்டுக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து கேர் பண்ணிக்கவே கூடாது. அப்படி இருந்தால் தான் இந்த சொசைட்டியில் வந்து இப்போ இருக்கிற இதில் ஜென்ரேஷனில் வந்து நம்ம வந்து சர்வை பண்ண முடியும். ஸோ அதனால் உலகம் வந்து என்ன வேணால் பேசட்டும், நாம் வந்து நல்ல முறையில் நல்லா நல்லா ஒழுக்கமாக நம்மளுடைய இதை வந்து யாருக்கும் கெடுதல் செய்யாமல் நல்லா வாழ்ந்தாவே போதும். அடுத்தவங்க மனசை கஷ்டப்படாமல் மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருந்தாவே போதும். ஸோ மக்கள் வந்து என்ன வேணால் வந்து பேசிட்டோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வந்து இருந்துட்டு போகலாம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உண்மையாக நல்லவங்களாக இருங்க. மற்றவங்க உங்களை வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்க்காதீங்க. அதை வந்து ஒரு சிலர் தான் சொல்லுவாங்க. மற்றவங்க வந்து நீங்கள் நல்லவங்களா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க, நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை கீழே இறக்கி உங்களை வந்து தாழ்த்த தான் பார்ப்பாங்க. அதனால் நாமளும் வந்து LP சொன்ன இந்த கோட்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய லைஃப்பும் சும்மா ஜம்முன்னு இருக்கும்.